ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, அவளை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறோம். குழந்தைங்க வந்து இதை ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி செய்யறதுன்னு பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவல் ஸ்நாக்ஸ் செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. அவல் வந்து 1/4 கிலோ. இது வந்து பேப்பர் அவல்னே சொல்லி வாங்கணுங்க. இது பேப்பர் அவல் தான். கெட்டி அவல்ல அந்த ஸ்நாக்ஸ் செய்ய முடியாது. பேப்பர் அவலும் இது மாதிரி மெலிசாக இருக்கும், கடையில் கேட்டு வாங்கிக்கோங்க. இது வந்து கொப்பரை தேங்காய் ஒரு 1/4 மூடி. நார்மல் தேங்காய் போட்டிங்கன்னா சீக்கிரம் வீணாக போயிடும். இது கொப்பரை தேங்காய் தண்ணி இல்லாமல் இருக்கும்ல, அதை வந்து நீல வாக்கில் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் ஒரு 5 நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை ஒரு 3 டேபிள் ஸ்பூன். இது வந்து அரைச்சி மிக்சியில் அரைச்சி இனிப்புக்காக சேர்த்துக்கிறது. முந்திரி ஒரு 10, பாதாம் ஒரு 10, பொட்டுக்கடலை ஒரு 50 கிராம், கடலைப்பருப்பு ஒரு 50 கிராம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு அவளை சலிச்சு எடுத்துக்கலாங்க. சலிச்சோன்னா அதில் தேவையில்லாத தூளுலாம் ரிமூவ் ஆயிரும். அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சலிச்சு எடுத்துக்கோங்க. சலிச்சதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி தேவையில்லாத தூள்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து அதில் போட வேண்டாம். இதை வந்து கீழே கொட்டிடுவோம். இப்போ சலிச்சு எடுத்தாச்சுங்க அவளை. இதை வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்குவோம். இங்கே பாருங்கள், எதுவும் தூள்லாம் இல்லை. இப்போ லைட்டாக வறுத்து எடுத்துருவோம். இந்த மாதிரி 2 கரண்டி கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை சும்மா ஒரு நிமிஷம் வறுத்தாலே போதுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, வறுத்தாச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மொறு மொறுன்னு வரணும். நமக்கே தெரியும் வறுத்ததையும் இந்த மாதிரி மொறு மொறு போகிறது. இப்போ இதை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துருவோம். அதே பாத்திரத்தில் இருந்தால் கருகி போயிடும். சர்க்கரையை அரைச்சி எடுத்துக்கலாங்க, நல்லா தூளாக. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருவோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதையும் அதில் வேர்க்கடலையை வறுக்கணும். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ வேர்க்கடலையை அதில் வறுத்து எடுத்துருவோம். அடுப்பை சிம்மிலேயே வச்சு வறுத்துக்கோங்க. லைட்டாக வருங்க, அப்போ தான் உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். அடுப்பை வேகமாக வச்சு வறுத்தீங்கன்னா செவந்து தான் இருக்கும், உள்ளே வறுப்படாமல் இருக்கும்.
அவ்வளோதாங்க, கடலைப்பருப்பு நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது வந்து பச்சையாக போடுறதுனால, எண்ணெயில் போடுறதுனால வெடிக்குங்க. கொஞ்சம் தள்ளியே நின்று வறுத்துக்கோங்க. இது நார்மலாக சமைக்கிற எண்ணெயிலேயே இதை பண்ணலாம். கடலைப்பருப்புலாம் வறுக்கலாம். இப்போ எண்ணெய் வடிஞ்சதையும் அதிலே சேர்த்துடலாம். இப்போ இதில் சேர்த்துருவோங்க. இப்போ பொட்டுக்கடலையை வறுத்து எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை நல்லா வறுத்தாச்சுங்க, எடுத்துருவோம். ரொம்ப கருவை விட்டுறாதீங்க. இதில் கொட்டிடுவோங்க. அடுத்து முந்திரியை வறுத்து எடுத்துருவோங்க. முந்திரி நல்லா வறுத்தாச்சுங்க. இதில் இப்போ பாதாமை வறுத்து எடுத்துடலாங்க. முழுசாவும் போடலாம், இல்லைன்னா இதை சின்ன சின்னதாக உடச்சி கூட போட்டுக்கலாங்க. பாதாமும் நல்லா வறுத்தாச்சுங்க, இதையும் எடுத்துருவோம். இப்போ தேங்காவை அதில் வறுத்து எடுத்துடலாங்க. தேங்காய் வந்து கொஞ்சம் நல்லா செவக்கணுங்க. தேங்காய் வந்து இந்த அளவுக்கு நல்லா வறுக்கணுங்க, கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும். இப்போ இதில் மிளகா வறுத்துடலாங்க. மிளகா, கருவேப்பிலை. கருவேப்பிலை போடுறதுனால பொரிஞ்சு மேலே படும், கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க. இதுலேயே மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி வந்து இது கலருக்காக. பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாமே நல்லா வறுத்தாச்சுங்க. இந்த எண்ணெயோடயே இதில் ஊற்றிடுவோங்க.
இதை லைட்டாக கிண்டி விட்டுக்குவோம். இப்போ இதில் சர்க்கரை அரைச்சி வச்சுருந்தோம்ல, இதையும் இதில் சேர்த்துருவோம். கொஞ்சம் தாங்க முன்ன சர்க்கரை சேர்த்தோம், எல்லா சர்க்கரையுமே போட்டு சேர்த்துடலாம். மஞ்சள் கலரில் பாருங்கள் வந்துருச்சு. சர்க்கரை சேர்க்கும் போது இது ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது ரொம்ப இனிப்பாக இருக்குங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கிண்டி விட்டுக்கோங்க. பாருங்க, இது வந்து பாதாம், முந்திரி, தேங்காய்லாம் போட்டிருக்கிறதுனால குழந்தைங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து சர்க்கரை வேறு போட்டிருக்கோம்ல, கொஞ்சம் இனிப்பாக இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மாதத்துக்கு கூட கெட்டு போகாமல் இருக்கும். ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்துலேயே கூட செஞ்சிடலாம். ஃப்ரெஷ்ஷாக கூட கொஞ்சம் செஞ்சு கூட சாப்பிட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, அவல் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, அவலை வச்சு ஸ்நாக்ஸ் எப்படி செய்யறது நீங்களும் பார்த்தீங்க. உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு டைம் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வந்ததே ஸ்நாக்ஸ் இல்லைன்னா அவல் வீட்டில் இருந்ததுன்னா 5 நிமிஷத்தில் இதை செஞ்சு கொடுத்துடலாம். உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Okay, bye friends.